அனைவருக்கும் வணக்கம். எங்கள் வீட்டில் கோழி குஞ்சு பொரிச்சிருக்குங்க. கரெக்டாக ஒரு இருபத்தி ஆறு முட்டைக்கு வச்சுருந்தாங்க. மூணு முட்டை தாங்க கூழ், பாக்கி முட்டை எல்லாமே குஞ்சு பொரிச்சிருச்சுங்க. அது நிறைய பேர் வீடியோவில் கேட்டிருந்தாங்க, ப்ரோ உங்கள் வீட்டில் எப்படி குஞ்சு பொரிக்குது அப்படின்ட்டு. நாங்கள் பாருங்கள், கோழியை வந்து தேர்வு செஞ்சு தான் நாங்கள் கோழி வைப்போம். அந்த கோழியோட அழகை பாருங்கள், ஒயிட் கலர் கோழி. இது வந்து கரெக்டாக ஒரு இருபத்தி ரெண்டு முட்டைக்கு வந்து குஞ்சு பொரிச்சிருச்சுங்க. அதோட முட்டையை தான் அடுக்கி அழகாக குச்சி வச்சு கோர்த்து உங்களுக்கு காமிக்கிறோம் பாருங்கள். இதே மாதிரி கோழியை நாங்கள் குஞ்சு பொரித்து ஒரு நாலு நாள் கழித்து கீழே இறக்கி விடுவோம். இறக்கி விட்டு அதுக்கு வந்து அரிசி உமி வந்து நசுக்கி நல்லா போடுவோம். தின்னுட்டு இப்படி இருக்கும். வெயில் நேரத்தில் அப்படியே வச்சுருந்துட்டு அப்புறமேட்டு முட்டையில் அந்த கோழி அள்ளி மறுபடியும் வச்சுருவோம். அப்புறமேட்டு அதுக்கப்புறம் ஒரு எதுவுமே போகாத அளவுக்கு வந்து இடத்துல வந்து அந்த கோழியை வந்து பறக்காத அளவுக்கு ஒரு வலை கட்டி இல்லாட்டி ஒரு ரூம்லேயே போட்டு அதில் தீனி வளர்த்துருப்போம். அந்த ரெக்கை கோழி குஞ்சுக்கு வந்து ரெக்கை லைட்டாக முளைச்ச அப்புறம் தான் அதை வந்து தாயோட மேய விடுவோம். வீட்டை விட்டு கொஞ்சம் தூரமாக மேய விடுவோம். அது வரைக்கும் நாங்கள் அப்படி தான் வச்சுருப்போம். அந்த காலத்தில் இந்த மாதிரி முட்டையை கோர்த்து வைங்கன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அந்த முட்டை ஓடு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த முட்டை ஓடு வந்து சின்னவங்க கால்லையும் குத்தும். அது இல்லாமல் அந்த கோழியே அந்த முட்டை ஓட்டை கொத்தி தின்றுச்சுன்னா அந்த கோழி குஞ்சு வந்து மண்டை வீங்கி செத்து போகும். அதுக்காக தான் அந்த கோழி குஞ்சு அது சாப்பிட்ற பொருள் செரிமானம் ஆகிற வரைக்கும் இருக்கிற வரைக்கும் அந்த முட்டை ஓட்டை அழகாக சீவாங்குச்சியில் கோர்த்து கூரை வீட்டிலேயோ இல்லாட்டி ஒரு இடத்துலையோ கட்டி அதை வச்சுருப்பாங்க. அந்த கோழி குஞ்சு பெருசான அப்புறம் தான் அந்த முட்டை ஓட்டை தூக்கி எறிவாங்க. அதுக்காக தான் நாங்களும் இப்படி கோர்த்து வச்சுருக்கோம். அந்த கோழி குஞ்செல்லாம் அந்த கோழி தாய் இறைய கொத்துறதை பார்த்துட்டு அதுவே இப்படி இருக்க இருக்கும். ஒரு இன்றைக்கும் நாளைக்கும் அந்த தாய் வந்து இரை கொத்துறதை பார்க்கும். அதே மாதிரி இந்த கோழி குஞ்சும் அந்த இரையை கொத்தி கீழே போட்டு அடை வச்ச குண்டால அந்த மண்ணை வந்து சுத்தம் பண்ணிவிட்டு அந்த மண்ணில் தான் வந்து ஒரு ஆறு ஏழு நாளைக்கு வரைக்கும் நாங்கள் கோழி குஞ்சை வந்து அழகாக கமுத்து வைப்போம். அப்போ தான் அந்த ஹீட்டு கொடுத்து அந்த கோழி குஞ்சு நல்லா ஆக்டிவாக சுறுசுறுப்பாக இருக்கும். அந்த கோழி வந்து ஆறு நாள் கழித்து அந்த கோழி கொத்தி கொத்தி இரைய திங்கிறத பார்த்துட்டு இந்த கோழியும் திங்க ஆரம்பிச்சிடும். திங்க ஆரம்பிச்சிடும். இந்த கோழிக்கு வந்து கரெக்டாக தண்ணி, அதுமாட்டு வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து அந்த ம நோய் தாக்காமல் இருக்கிறதுக்கு ஏதாச்சும் மருந்து வாங்கிட்டு வந்து லைட்டாக கொஞ்சம் கலந்து வச்சுருவோம். நல்லா அந்த கோழி குஞ்சு சாப்பிட்டு அது பெரிய கோழியோட சேர்ந்து மேய போகும். ரொம்ப தூரமாக விடாமல் கிட்டக்க அப்பப்போக்கி ரெண்டு வாட்டி இரைய போட்டு கிட்ட பாதுகாத்துக்குவோம். ஏதாவது கீரி புள்ள கழுகு எதாவது அடிக்காமல் பார்த்துக்கிட்டா தான் கோழி குஞ்சு நம்ம வச்ச குஞ்சு எல்லாமே வந்து நம்மளுக்கு பெருகி ரொம்ப நாளாக லாபத்தை தரும். அதனால் இதே மாதிரி நாங்கள் இதை கரெக்டாக வளர்க்குறதுனால தான் எங்கள் வீட்டில் கோழி பெருகுது. இந்த ஒரு பயனுள்ள தகவலாக இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.